Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்டியான ஒரு கருவாட்டு குழம்பு என்னோட ஸ்டைலில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு வெங்காயம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து ஒரு ஆஃப் சைஸ் முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாழைக்காய் ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன் கட் பண்ணி, கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புளிக்கரைசல், கருவேப்பிலை, தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. மொச்சை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவாடு, நகர கருவாடை கழுவி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிடுவோம். பேன் நல்லா சூடாகணும். பேன் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சூடானது ஃபஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேருங்கங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வெந்தயம் போடுங்க. ஃபஸ்ட்டே வெந்தயம் சேர்க்காதீங்க, வெந்தயத்தோட கலர் ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ வந்து வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் சேர்த்தா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க கருவாட்டு குழம்புக்கு. நீங்களும் சேருங்க கண்டிப்பாக. சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஆஃப் சைஸ் முருங்கைக்காவை கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இப்போது கத்திரிக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கணும். நல்லா எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போது ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேருங்க. இப்போது குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாமே காய்கறியில் நல்லா படுற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். தேவைப்பட்டால் எண்ணெய் கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து எண்ணெய் பத்தலை, அதனால் கொஞ்சம் சேர்த்தங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ மொச்சை சேர்த்துக்கலாங்க. மொச்சையை வந்து நான் ஊற வச்சு வேக வச்சு இப்போ எடுத்து வச்சுருந்தேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். மொச்சையை வந்து எப்போவுமே வறுத்து அதுக்கப்புறமா வேக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கருவாடு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கருவாடு சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கருவாடு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க கருவாடை. மூடி போட்டு வேக வைக்கும் போதே ஸ்மெல் நல்லா வருங்க. கருவாட்டு குழம்பு ஸ்மெல்லு வீடு ஃபுல்லாக மணக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க கருவாட்டு குழம்பு ஸ்மெல்லு. இந்த ஸ்டைலில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கருவாட்டு குழம்பு வந்து களிக்கெலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பாடுக்குமே சூப்பராக இருக்குங்க கருவாட்டு குழம்பு. நகர கருவாடு, இந்த கருவாடு வந்து இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா கொதி வந்து வத்துங்க லைட்டாக குழம்பு, அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அவ்வளோதாங்க, என்னோட ஸ்டைலில் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.